வணக்கம் நண்பர்களே, இது என்னுடைய நூறாவது பதிவு என்பதில் மகிழ்ச்சி. எந்தவித பொழுதுபோக்கும் கேளிக்கைகளுக்கும் இடமில்லாமல் அனைத்து தரப்பு மக்களுக்கும் என்னால் முடிந்த சிறிய அளவு பயனுள்ள நல்ல தகவல்களை பகிர வேண்டும் என்று நினைத்தேன். அதற்கு நீங்கள் அளித்த ஆதரவு என்னை இன்றளவும் பேச வைக்கிறது. நன்றி. மேலும் பல நல்ல தகவல்களையும் பதிவுகளையும் இன்னும் தொடர நீங்கள் எனக்கு ஆதரவு அளிப்பீர்கள் என்று உறுதியாக நம்புகிறேன். இன்றைய தலைப்பில், இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது மனசே மறந்துவிடு. எதை மறக்கணும், எதை ஞாபகத்தில் வச்சுக்கணும் அப்படின்னு நமக்கு பெரும்பாலும் தெரியறதில்லை. எல்லாத்தையும் போட்டு மண்டையில குழப்பிக்கிட்டு இருக்கோம். நம்முடைய மனசு எல்லாவற்றையும் மறக்கக்கூடிய மாபெரும் அருட்கொடை பேராற்றலை இறைவன் படைப்பிலேயே நமக்கு வைத்து விட்டான். உலகம் தோன்றியது முதல் எத்தனையோ படிநிலைகளை கடந்து வந்துள்ளோம். பல விஷயங்களை பார்த்து பல விஷயங்களை கடந்து வந்தோம். ஆனா அந்த நல்வாய்ப்பா அத்தனையும் நம்ம வந்து மறந்துட்டோம். ஏன்னா எல்லாத்தையும் ஞாபகத்துல வச்சிருந்தோம் அப்படின்னா இன்ற அளவுக்கும் நம்மால வந்து ஒரு நிலையான முடிவு எடுக்கக்கூடிய நம்ம சிந்தனை இருக்காது. ஒருவேளை நம்ம எல்லாத்தையும் ஞாபகத்திலேயே வச்சிருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய நிலைமை எப்படி மோசமா இருந்திருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்படி இயற்கையாகவே மறக்கின்ற ஆற்றலை பெற்ற நாம் அப்ப எதற்காக வாழ்வில் பல துன்பங்களையும் கஷ்டங்களையும் அனுபவிச்சுக்கிறோம்? மனம் என்னமோ சரியாதாங்க வேலை செய்யுது. நாம தான் அதுக்கு தவறான கட்டளைகளை கொடுத்து நீ இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் செய்யணும்னு நாம தான் வந்து தப்பு தப்பா நம்ம மனசை வழி நடத்துறோம். எது மாதிரின்னு பாருங்க. ஒரு சில விஷயம் நடக்கும் நம்ம வாழ்க்கையில, இது மறக்க முடியாத கஷ்டம் அப்படின்னுவோம். யாருக்கும் நடைபெறாத, யாருக்குமே நடக்காத ஒரு பெரிய துன்பம் எனக்கு நடந்துச்சு, இது யாருமே அனுபவிச்சிருக்க மாட்டாங்க, எதிர்க்கு கூட இந்த மாதிரி நடக்கக்கூடாது, இந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட்டுகளை சொல்லி நம்மளுடைய கஷ்டத்தை, நமக்கு நடந்த விஷயத்த நாமளே நம்ம வந்து பதிவு பண்ணி வச்சுக்கிறோம். இதுதான் நமக்கு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமா பார்க்க வேண்டியது. அதுக்கு அந்த பிரச்சனையை நாமளே ஒரு முத்திரை மாதிரி நமக்குள்ள அழுத்தி அழுத்தி வச்சுக்கிறோம். ஆமா, அது அப்ப நடந்துச்சு பத்தியா, அப்போ அந்த சின்ன வயசுல அந்த ரெண்டாம் கிளாஸ் சைக்கிள் ஓட்டும் போது கீழே விழுந்துட்டு மாதிரி அப்போ ஏற்பட்ட காயம், அதுதான் எனக்கு ரொம்ப பெரிய வலி, இல்லை இது ஒரு பெரிய லாஸ் ஆயிடுச்சு இந்த பிஸ்னஸ் பண்ணும்போது, இது மாதிரி இந்த உலகத்துல யாருக்குமே லாஸ் இல்லை. ஏங்க அப்ப இந்த எலன் மாஸ்க்கு இப்போ இவங்க மாதிரியான ஆட்கள்லாம் ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி டாட்டா இருந்து மகேந்திராலேருந்து எவ்வளோ இந்த ஏர்டெல் நிறுவனத்திலிருந்து எத்தனை ஆயிரம் கோடி நம்ம அவங்கெல்லாம் இழந்திருக்காங்க. ஆனாலும் அவங்க அடுத்து அடுத்து நெக்ஸ்ட்னு வந்து போயிட்டே இருக்காங்க. நாம என்ன செய்யறோம், சின்னதாக தடுக்கி விழுந்திருப்போம், அதை ஒரு பெரிய பாரமா மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு ஐயோ இல்லை நம்ம சொந்தக்காரன் தான் நம்மளை திட்டியிருப்பான், பணம் ஏமாத்தி இருப்பான், இல்லை ஏதோ ஒரு விசேஷத்துல நம்மளை வந்து ஏதோ குறை சொல்லி சொல்லியிருப்பான். அதை ஒரு பெரிய விஷயமா எடுத்து வச்சுக்கிட்டு நாம அப்படி ஒரு இறுக்கமாவே இருப்போம். சரி, இது மாதிரி நம்மள மாதிரி ஒருத்தர் ஒரு ஜென் துறவி கிட்ட போறாரு. ஐயா, எனக்கு வாழ்க்கையில இது வரைக்கும் நல்லதே நடந்ததில்லை, எல்லாமே சோகமாவே இருக்குது, ரொம்ப கஷ்டப்படுறேன். ஓ, நம்மள மாதிரின்னு வச்சுங்களேன், எல்லாத்துலயும் கஷ்டம், எல்லாரையும் ஏமாத்துறாங்க, எங்க போனாலும் கஷ்டம், ஆபீஸ்ல பிரச்சனை, வீட்டுல பிரச்சனை, மனைவி பிரச்சனை, குழந்தை பிரச்சனை, எங்க பாரு கஷ்டமாவே இருக்குது, எனக்கு நிம்மதியாவே இல்லை அப்படின்னு புலம்பிட்டு இருக்காரு. ஸோ அப்ப அந்த ஜென் துறவி கேட்கிறாரு, அப்படியா, இது வரைக்கும் உனக்கு சந்தோஷமாவே இல்லையா? இல்லை. எந்த விஷயத்தையும் நீ அனுபவிக்கவே இல்லையா? இல்லை. சரி, அவர் கேட்கிறாரு, இப்போ நீ உயிரோடு இருக்கியா செத்து போயிட்டியான்னு கேட்கிறாரு. இவருக்கு, ஐயா என்னங்கய்யா, நான் உங்க முன்னாடி தான் இப்படி உட்காந்து பேசிட்டு இருக்கேன், என்ன போய் இப்படி கேட்குறீங்களே. அப்போ இந்த வினாடி உலகத்துல எத்தனை லட்சம் பேர் வந்து உயிருக்காக போராடிட்டு இருக்காங்க, எத்தனை லட்சம் பேர் உயிரை விட்டுருக்காங்க தெரியுமா? அப்போ நீ உயிரோடு இருக்கிற அப்படின்னா நீ அதுக்கு சந்தோஷப்படணும்ல. நீ உன்னுடைய சுவாச குழாயில வந்து மூச்சு போயிட்டு வந்துட்டு இருக்கு, அந்த மூச்சு போகாம நின்று போய் எத்தனை லட்சம் பேர் அந்த காத்துக்காக ஏங்கிட்டு இருப்பாங்க. அதை பத்தி நீ யோசிச்சியா? நீ உயிரோட இருக்கிறல இப்போ, அதை பாரு. உன் உடல் உறுப்புகள் எல்லாமே வந்து சரியா இருக்குல்ல, ஆண்டவன் உனக்கு சரியா படைச்சிருக்கிறான், ஆமா தானே? ஆமாங்க, எல்லாமே சரியா இருக்கு. இப்போ இந்த நிமிஷம் எத்தனை பேர் வந்து கை கால்கள் இல்லாம, மூளை வளர்ச்சி இல்லாம, முதுகு தண்டு பலகீனமா எத்தனை பேர் வந்து பிறந்திருப்பாங்க, இல்ல எத்தனை பேர் அவதிப்பட்டிருப்பாங்க. அவங்களையும் உன்னையும் கம்பேர் பண்ணி பாரு, எப்படி நீ வந்து ஆரோக்கியமா இருக்கல்ல? ஆமா, ரைட்டு. சரி, மூன்று வேளையும் உனக்கு உணவு கிடைக்குதா? கிடைக்குது, நான் சாப்பிட்டுதான் இருக்கேன், நல்லா இருக்கேன். ஆஹ் இப்போ உன் வாயிலிருந்து எப்படி இந்த நல்லா இருக்குன்ற வார்த்தை வருது? மூணு வேளை உணவு இல்லை, ஒரு வேளை கூட உணவு இல்லாம எத்தனை லட்சம் பேர் மக்கள் வந்து அவசப்பட்டிருக்காங்க. ஸோ இப்போ இதுக்கு ஒரு உதாரணமா நம்ம கண்ணதாசன் சொல்லி பாருங்க, உனக்கும் கீழே பல கோடி மக்கள், அதை எண்ணி நீ வந்து நிம்மதி அடை அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, நீ தூங்குறியா? நல்ல தூக்கம் வருதா? ஐயா தூக்கம் தான் வரல. பின்ன நீ இப்படி புலம்பிக்கிட்டே இருந்தா உனக்கு எப்படி தூக்கம் வரும்? முதல்ல புலம்புறதை நிறுத்து. நீ உனக்கு கிடைச்ச விஷயத்து மேல மனசை செலுத்து. உனக்கு கிடைச்ச, நீ நல்லா இருக்கிற, உனக்கு கிடைச்ச அந்த வீடு, சொந்த மக்கள், உணவு, இப்ப இது மேல வந்து உனக்கு அந்தந்த நிமிஷம் உனக்கு எதெல்லாம் கிடைக்குதோ அது மேல மனசை செலுத்து, அதுக்கு நன்றி சொல்லு. அப்படி நீ நன்றி சொல்லும் போது நீ வந்து உன்னுடைய மனம் அமைதி பெறும் அப்படின்னு வந்து அந்த ஜென் துறவி சொல்றாரு. உன்னுடைய உங்ககிட்ட இல்லாததை பத்தியே நீ யோசிக்கிற, உனக்கு கிடைக்காததை பத்தியே யோசிக்காத, உனக்கு கிட்ட கிடைச்சதை பத்தி நீ வந்து யோசித்து பாரு அப்படின்னு சொல்றாரு. ஸோ இதை வள்ளுவர் எப்படி சொல்றாரு பாருங்க.
மறத்தல் வெகுளியை யார் மாட்டும் தீய பிறத்தல் அதனான் வரும். நம்ம யார் மீது கோபம் கொண்டாலும் அதனை உடனே மறக்கணும். இந்த மாதிரி இந்த இந்த பிரச்சனைக்கெல்லாம் என்ன காரணம்னா இந்த கோபமும் ஒரு காரணமாக தான் இருக்கும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. அந்த கோபத்தை நாம மறந்துட்டோம் அப்படின்னா, இந்த கோபம், வெறுப்பு, வஞ்சகம் இதெல்லாம் நாம மறந்துட்டோம் அப்படின்னா நமக்கு அன்பு, காதல், சந்தோஷம், மகிழ்ச்சி இதுக்கான வழிகள் நமக்கு கிடைக்கும். சரியா? நம்ம மறக்க வேண்டியது, மறக்க நினைவில் வைக்க வேண்டிய விஷயங்கள்லாம் இருக்கு. இப்போ மறக்க வேண்டிய விஷயம் பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த கோபம், துரோகம், நஷ்டம், தோல்வி, பயம், இதெல்லாம் நம்ம மறந்துடும். அப்பப்போ எல்லாருக்குமே நடக்கிறது தான். உலகத்துல மனிதனா பிறந்த அல்லது விலங்குகளா பிறந்த உயிர்களாக பிறந்த அத்தனை பேருக்கும் ஏதாவது ஒரு துன்பம் நடந்தே தீரும், நடந்து ஆயிருக்கும். அப் சரிங்களா? ஆனா அதை நாம உடனடியா மறந்துட்டு நினைவில் கொள்ள வேண்டியது அன்பு, கருணை, மகிழ்ச்சி, சுய அதாவது சுப நிகழ்ச்சிகள், சுவாசித்தல், உடல் ஆரோக்கியம், இது மேல நம்ம கான்சென்ட்ரேட் பண்ண, நமக்கு தேவையில்லாத மேல மனசை செலுத்தாம தேவையானது மேல மனசை செலுத்தணும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. ஸோ சில நேரங்களில் சில விஷயங்களை பற்றி சிந்தித்தால் தீர்வு கிடைக்கும். சில நேரங்களில் சில விஷயங்களை பற்றி சிந்திக்காமல் அமைதியாக இருந்தால் நம் வாழ்க்கையான தீர்வு கிடைக்கும். அதிலும் பிரச்சனையை பற்றி சிந்தித்தால் பிரச்சனை பெருகும். தீர்வு விளைவுகளை பற்றி சிந்தித்தால் பிரச்சனையிலிருந்து விடுவதற்கான வழி கிடைக்கும். சிந்திப்பது, யோசிப்பது எல்லாம் பிரச்சனை உண்டாக்குவது கிடையாது. எப்படி யோசிக்கிறோம், எப்படி சிந்திக்கிறோம், அதை பொறுத்துதான் நமக்கான தீர்வு கிடைக்கும். நன்றி.